ஆடி மாதம் வரும் ஆடிப்பூர நாளில் அம்பிகைக்கு வளையல் வழிபாடு ஏன் தெரியுமா? ஆம், ஆடிப்பூர நாளில் அம்பிகை நிறைவளையாம்பிகையாக பூவுலகில் தரிசனம் தந்தமையாலும் கையில் தேவ கங்கணங்களுடன் ஆண்டாள் தோன்றியமையாலும் ஆலயங்களில் இறைவிக்கு வளையல் சாத்தி ஆற்றும் பூஜை அதியற்புத வழிபாடாக குடும்பத்திற்கு பல விதங்களிலும் நல்வரங்களை அளிக்குமன்றோ? அன்னை பராசக்தியே நிறைவளையாம்பிகை என பெயர் பெற்று அருள்கிறாள் அல்லவா? என்னே இதன் மகிமை! கடவுள் தரிசனங்களை பெற்றோர் பாடிய இறை துதிகள் வேத மாமறைகளைப் போல் மிகவும் சக்தி வாய்ந்தவை. இதனால்தான் தேவாரம், திருவாசகம், திருப்புகழ், நாலாயிர திவ்ய பிரபந்தம், அருட்பா, திருமந்திரம் அனைத்துமே தமிழ் மாமறைகளாக போற்றப்பெறுகின்றன. திருப்பாவை, திருவெம்பாவை, திருப்பள்ளி எழுச்சிப்பாக்களை மார்கழியில் மட்டும்தான் பாட வேண்டும் என்பதில்லையே. தினமுமே சூரிய உதயத்திற்கு முன் இவற்றை ஓதி வந்தால் தம் பெண் பிள்ளைகளைப் பற்றி பெருங்கவலையுடன் இருக்கும் தாய்மார்களின் மனச்சுமை தணிய உதவுவதை துரிதமான பலன்களாக நன்கு கண்டிடலாம். கன்னி பெண்களுக்கு தினசரியே ஆற்றும் திருப்பாவை, திருவெம்பாவை, திருப்பள்ளி எழுச்சி துதி பாராயணம் நல்ல பலன்களை அளித்து காக்கும். குறிப்பாக பள்ளி, கல்லூரி மாணவியர், பணிக்கு செல்லும் இளம் பெண்கள் தங்களை தற்காத்து கொள்ள தேவையான ரட்சா சக்திகளை பெற தினமும் விடியற்காலையில் திருப்பாவை, திருவெம்பாவை, திருப்பள்ளி எழுச்சிப்பாக்களை ஓதி வழிபட்டு வர வேண்டும். கன்னி பெண்கள் உரிய பருவத்தில் திருமண நல் பாக்கியத்தை பெறவும் நல்ல கணவனை பெற்றிடவும் தினமும் ஆண்டாள் சன்னதியில் ஸ்ரீ வாதிராஜரின் மங்களாஷ்டக துதிகளை ஓதி அடிப்பிரதட்சணம் செய்து வழிபட்டு வர வேண்டும். வளையல்கள் ஒளி பூர்வமாக இறை சக்திகளை நிறையச் செய்பவை. ஆதலின் அம்பிகைக்கு ஆயிரக்கணக்கில் வளையல்கள் சாத்தி வருடம் முழுவதும் வளையல்களை பிரசாதமாக பக்தர்களுக்கு ஆலயங்களில் இல்லங்களிலும் அளித்து வரும் திவ்யமான சேவை முற்காலத்தில் நிலவியமையால் அனைத்து இல்லங்களிலும் அம்பிகைக்கு வளையல்களை சாத்தி பிரசாதம் மங்கள சாதனமாகவே இல்லத்தில் எப்போதும் பொலியும். வளையல்களில் சூரிய சந்திர சப்தாமிர்த சக்திகள் உண்டு.
மோகினி அவதாரத்தின் போது பெருமாளின் கங்கண வளையல்களில் அமிர்தம் வழிந்து திவ்யமான சுமங்கலித்துவ சக்திகளை வளையல்களுக்கு பெற்றுத்தந்தது. தற்காலத்தில் கைக்கு ஒன்றாக தங்க வளையலோடு பெண்கள் நிறுத்தி கொண்டு விடுகின்றார்கள். இது தவறு. கைகளில் வளையல்கள் நிறைந்திருந்தால் தான் குடும்பத்தில் சாந்தம் பூரிக்கும். அத்தகைய ஆடிப்பூர நாளில் அம்மனை வழிபடுவோம். நன்றி.